namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத சூழ்நிலை காரணமாக சென்னையில் மிக்ஜாம் புயல் வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியது. சென்னை வந்து ஒரு காலகட்டத்தில் இனிமேல் தப்பிக்கணும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய நீரோடை பகுதிகள், கூவம் ஆறு போன்ற பகுதிகளில் அங்கே இருக்கக்கூடிய அந்த நீரோடை பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களை, நீர் சென்று வரக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றி வேறு குடியிருப்பு வீட்டு வசதி வாரியது மூலமாக வீடு கட்டி கொடுக்கணும். இல்லைன்னா தாம்பரம் போன்ற பகுதிகளில் வந்து குடியமர்த்தப்பட வேண்டிய ஒரு நிலை ஏற்படணும். நீங்கள் நீரோடை பகுதியிலே, நீர் இருக்கக்கூடிய பகுதியிலே மீண்டும் அதே பகுதியில் இந்த மக்கள் இருந்தால் ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள், ஒரு வருடம் இல்லைனாலும் இன்னொரு வருடத்தில் அந்த சென்னை என்பது ஒரு நாள் ஒரு தீவு போல் ஆகிவிடும். இலங்கை எப்படி பெரிய புயலால் பிரிக்கப்பட்டதோ அதுபோல் அது ஒரு நாள் நினைவு சின்னமாக ஆகக்கூடிய அளவுக்கு சென்னை ஏற்படும் என்று நாமெல்லாம் உண்மையாக வருத்தப்பட வேண்டிய ஒரு நிலைமை. எல்லாருமே சென்னையை நோக்கி வர்றாங்க, எல்லாமே சென்னையை நோக்கி எல்லா அலுவலகமே இருக்குது. முக்கிய அலுவலகங்கள் எல்லாமே, முக்கிய மருத்துவமனையிலேருந்து தலைமைச் செயலகத்திலிருந்து எல்லாமே சென்னையிலே இருக்கிறதுனால சென்னைக்கு ஒரு நாள் பேரடியாக வந்து முடியும் என்று சொல்லப்படுகிறது. அதே போல தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்களில் பெரிய அளவுக்கு மழை சேதங்கள் ஏற்பட்டு மக்கள் பெரிய அளவுக்கு வேதனை அடைகிறார்கள். கிட்டத்தட்ட ஓராண்டு முழுவதுமாக பெய்யக்கூடிய மழை ஒரே நாளில், ரெண்டே நாளில், மூணே நாளில் கொட்டி தீக்குதுன்னா அது இயற்கையை நம்ம வந்து கோச்சிக்கவே முடியாது. இயற்கை வந்து அப்படியே புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு இன்னும் வறட்சியான பகுதிக்கு, சிவகங்கை பகுதிக்கு மழை பெய்யணும்னு நம்ம ஆசைப்பட்டாலும் அதுவும் 2 வருஷத்துக்கு பெய்யக்கூடிய மழையை ஒரே வாரத்தில் பெஞ்சுன்னா என்ன ஆகும்? அப்போ எதையும் ஒரு இயற்கை நினைச்சிச்சுன்னா அது நல்லதும் செய்யும், கெட்டதும் செய்யும். அதுக்கு நல்லது கெட்டதுன்னு தெரியாது, அது சுற்றி சுற்றி அடித்து கொண்டே இருக்கும். நம்ம தான் தயாராக இருக்கணும், எது வேண்டுமானாலும் நடக்கலாம். அதே வேளையில் இந்த தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய மாநகராட்சி மேயர் இருக்காங்க இல்லையா, அவங்க மேயர்லாம் ஒரு மேயர் 50 லட்சம் அப்படின்னு கொடுத்தாலும் தோராயமாக ஒரு 6 கோடி ரூபா வந்துடுது. தமிழ்நாடு முழுவதுமாக மேயர்கள் மட்டுமே சேர்ந்து தலா 50 லட்சம் 50 லட்சம். இன்னும் சொல்ல போனால் அங்கே கூடிய இருக்கக்கூடிய மாநகராட்சி கவுன்சிலர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. அவங்க எல்லாருமே சேர்ந்து இப்போ திருச்சி மாவட்டத்தில் மொத்தம் 63 மாநகராட்சி கவுன்சிலர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். 63 மாநகராட்சி கவுன்சிலரும் ஒவ்வொரு கவுன்சிலரும் தலா 1 லட்சம் 1 லட்சம் கொடுத்தாலும் கிட்டத்தட்ட 50 லட்சம் ஆயிடுது, 50-60 லட்சம் ஒடியாந்துருது. அதே மாதிரி மாநகராட்சி மேயர் வந்து அன்பழகன் பெரிய அளவுக்கு சம்பாதிக்கிறார், அவர் ஒரு 1 கோடி ரூபா கொடுக்கலாம். அப்போ தமிழ்நாடு முழுவதுமாக ஒரு 12 மேயர்கள் இருக்காங்க. 12 மேயர்களும் தலா அந்த மாநகராட்சி கவுன்சிலர், மேயர் எல்லாம் சேர்ந்து, அப்புறம் கோட்டத் தலைவர்லாம் சேர்ந்து ஒரு 50 லட்சம் 50 லட்சம், 4 கோட்டத் தலைவர் இருக்காங்க திருச்சியில். நான் ஒவ்வொரு கோட்டத் தலைவரும் பல கோடிக்கு அதிபதியாக இருக்காங்க, சம்பாதிக்கிறாங்க. நம்ம 1 கோடி 36 லட்சம், 2 கோடி, 3 கோடிக்கு வந்து பொன்முடி ஜெயிலுக்கு போறாருங்கிறாங்க. ஒரு கோட்டத் தலைவர் திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய கோட்டத் தலைவர் பல கோடிக்கு அதிபதியாக இருக்கார். பல கோடி கமிஷன் பெற்று பல கோடி கருப்பு பணம் வச்சிருக்காங்க. ஒவ்வொரு கோட்டத் தலைவரும் அந்த அளவுக்கு சம்பாதிக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு கோட்டத் தலைவர்கிட்ட ஒரு 5-5 லட்சம், அப்போ 4 கோட்டத் தலைவர் 4 5 20 25, குறைஞ்சபட்சம் ஒரு 25 லட்சம்.
கவுன்சிலர் எல்லாம் சேர்த்து ஒரு 1 கோடி ரூபா, மேயர் ஒரு 1 கோடி ரூபா. என்னாச்சு? ஒரு மாவட்டத்திற்கு 3 கோடி. அப்போ 12 மாநகராட்சியினுடைய மேயர் இருக்காங்க. ஒரு மாவட்டத்திற்கு 3 கோடினா அப்போ என்னாச்சு? 13 30 30 35 கோடி நெருக்கி வந்துடுது. அப்போ மாநகராட்சி மேயர்கள் மட்டுமே 35 கோடி ரூபா அந்த தென் மாவட்டத்துக்கு கொடுக்கலாம். அந்த 35 கோடியில் ஒரு 15 கோடி வந்து சென்னைக்கு கொடுக்கலாம், ஒரு 15 கோடி, ஒரு 12-13 கோடி வந்து தென் மாவட்டங்களுக்கு கொடுக்கலாம். அதே போல் சேர்மன் தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய ஊராட்சி சேர்மன் இருக்காங்க இல்லையா? திருச்சியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 13 ஊராட்சி ஒன்றியம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய சேர்மன், இப்போ மண்ணச்சநல்லூர் ஒரு சேர்மன் இருக்குன்னா பல கோடிக்கு அதிபதி, அவரெல்லாம் கணக்கே இல்லை. அவரெல்லாம் வருமானத்துக்கு அதிகமாக எந்த அளவுக்கு சொத்து செருக்காத கணக்கு பார்த்தா அவரெல்லாம் ஜெயிலுக்கு போகிறது மாதிரி இருக்கும். அப்போ இது மாதிரி இருக்கக்கூடியவங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான ஸ்டாலின் அவர்கள் இந்த அளவுக்கு நீங்கள் போய் மத்திய அரசு போய் ஏன்னா உங்க ஒப்பன் விட்டு காசா ngோத்தா விட்டு காசான்லாம் விவாதம் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு உண்டான வேலையை பார்க்காம இருக்கக்கூடிய மாநகராட்சி மேயர்கள் வந்து ஒவ்வொரு மேயரும் அங்கே இருக்கக்கூடிய கவுன்சிலர், கோட்டத் தலைவர் எல்லாம் சேர்ந்து 2 கோடி ரூபாய் கொடுங்க. அதே போல் சேர்மன் வந்து ஒவ்வொரு சேர்மனும் வந்து தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய சேர்மன் வந்து தலா 1 லட்சம் 2 லட்சம் கொடுங்க, 5 லட்சம் கொடுங்கன்னாலும் சேர்மன் எல்லாம் கொடுத்தாவே 8 கோடி ரூபா வரும். அதே போல் நான் நகராட்சி சேர்மன்லாம் இருக்காங்கன்னா அவங்களாம் பல கோடிக்கு அதிபதியாக சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஒன்றுமே இல்லைங்க, சம்பாதிக்க முடியலைங்க, எல்லாமே அதிகாரி பிடிங்கிறாங்க அப்படிலாம் கிடையாது. நகராட்சி சேர்மன்கள்லாம் சேர்ந்து ஒரு 2 கோடி ரூபா கொடுக்கலாம். அதேமாதிரி பேரூராட்சி தலைவர்கள்லாம் பெரிய அளவுக்கு சம்பாதிக்கிறாங்க. யாரும் இங்கே வந்து சம்பாதிக்கலை, சும்மா பொய்யெல்லாம் சொல்ல முடியாது. ஊராட்சி மன்ற தலைவர்கள் வேண்டுமானால் இப்போ மண்ணச்சநல்லூர் ஒன்றியத்தில் ஒரு 10 ஊராட்சி ஒன்றியத்தில் வந்து சரியா இல்லைன்னு சொல்லலாமே ஒழிய பிற எல்லா ஊராட்சி மன்ற தலைவர்களும் பெரிய அளவுக்கு சம்பாதிக்கிறாங்க. இப்போ எங்கள் ஊரில் ஒரு இது நீரோடை பகுதி ஒன்று கட்டுறாங்க, அதுக்கு பெயர் பழையும் கிடையாது. வெங்கங்கோடியில் சமயபுரம் பக்கத்தில் பெயர் பழையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எத்தனை லட்சம் என்ன ஏதுன்னே தெரியாது. கேட்டால் ஆளுங்கட்சியாக இருக்க எங்களை ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிற ஒரு அதிகாரத்தில் அவங்க எல்லா வேலையும் பண்ணுறாங்க. அப்படிப்பட்டவங்கள்ட்டெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும் பெரிய அளவுக்கு வசூல் பண்ணலாம். ஊராட்சி மன்ற தலைவர் மண்ணச்சநல்லூர் ஊராட்சி ஒன்றியத்தில் எந்தெந்த ஊராட்சி ஒரு 10 ஊராட்சி சம்பாதிக்கக்கூடிய ஊராட்சி, நல்லா கொள்ளையடிக்கிற ஊராட்சி எதுன்னு பார்த்து அதெல்லாம் கணக்கிட்டு அப்பா எல்லாரும் மழை நிவாரண நிதியை கொடுங்கன்னு சொன்னால் அவன் 1 லட்சம் எல்லாத்தையும் கொடுக்க சொல்லலாம். ஆக அப்படியெல்லாம் வசூல் பண்ணலாம். அதே மாதிரி மாநகராட்சி கவுன்சிலர்கள் தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள் எல்லாமே தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய மாநகராட்சி கவுன்சிலர்கள் எல்லாமே கொடுத்தாவே தோராயமாக ஒரு 20 கோடி ரூபாய் பெரட்டலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் இந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் சொந்த பணத்திலேருந்து ஒருபோதும் திராவிட முன்னேற்ற கழகம் கையில் எடுத்து செலவு பண்ணாது. செலவு பண்ணால் ஏதாவது கண்டுபிடிச்சிருமோங்கிற அச்சமா அல்லது மனம் இல்லையா என்பது தெரியவில்லை. அதே போல் திரைப்பட நடிகர்கள்லாம் இருக்காங்கல்ல, பெரிய அளவுக்கு கோடிக்கணக்கில் ரஜினி இருக்காரு, விஜய் இருக்காப்புல, விஷால் இருக்காரு, இன்னும் பெரிய பெரிய நடிகர்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு நடிகர்களுக்கு வந்து குண்டிகளை விடாத ஒன்று தான். இங்கே தமிழ்நாட்டினுடைய இந்த அஜித் வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது, இருந்தாலும் சொல்கிறான். அஜித்தும் கொஞ்சம் பணம் கொடுக்கலாம். அஜித், விஜய், நடிகர் ரஜினிகாந்த், இன்னும் முக்கிய விஷால் போன்ற இன்னும் முக்கிய பிரபல நடிகர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம தமிழை வந்து குண்டுகளி விடல, அந்த ஒரு வேலையை தான் செய்யலே தவிர அவன் படம் வெளியில் வந்தால் பால் ஊற்றுறது, அபிஷேகம் பண்ணுறது எல்லா வேலையும் பண்ணுறான். ஆனால் அவன் ஒவ்வொருத்தனும் தலா 1 கோடி ரூபா பணம் கொடுக்கணுமா இல்லையா? தென் மாவட்டத்தில் ஒரு 4 மாவட்டத்தில் பெரிய அளவுக்கு மழை பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு 4 கோடி ரூபா கொண்டு போய் முதலமைச்சர்கிட்ட கொடுக்கலாமா? முதலமைச்சர்கிட்ட கொடுக்கலனாலும் நேராக மத்திய அரசுகிட்ட கொடுங்க. உங்களுக்கு யார் மேலே நம்பிக்கை இருக்கோ அங்கே போங்க. ரஜினிக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது நம்பிக்கை இல்லைன்னா பாஜகவில் கொண்டு போய் ஒரு 2 கோடி ரூபா கொடுத்து மக்கள்கிட்ட கொடுக்க சொல்லுங்க. உங்களுடைய ரசிகர் மன்றத்தில் கொடுத்து கொடுக்க சொல்லுங்க. உங்களுடைய ரசிகர் உங்களுக்கு துரோகம் பண்ணுவானா? உங்களுக்கு தான் பால் ஊற்றி அபிஷேகமே பண்ணுறானே செத்து போனது மாதிரி. அது ரஜினியாக இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், விஷாலா இருக்கட்டும், எல்லாருக்குமே பெரிய அளவுக்கு கோடிக்கணக்கில் வருமானம் வருதுல்ல. உங்களுடைய ரசிகர்களை வச்சு பணம் கொடுக்கலாமே. உங்களுடைய ரசிகர்களுடைய குடும்பம் அங்கே வேதனைப்படுகிறது. ஆக அந்த மலையில் தென்காசி, திருநெல்வேலி, அந்த பக்கம் இருக்கக்கூடிய மதுரையை தாண்டி அந்த பக்கம் ராமநாதபுரம், திருநெல்வேலி, தென்காசி எல்லா பகுதியுமே பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நடிகர்கள் எல்லாம் ஏன் இந்த அளவுக்கு குரட்டை விட்டு கொண்டு இருக்கிறார்கள்? நீங்கள் போகும்போது என்னத்தை பணத்தையாக கொண்டு போக போறீங்க? தொண்டை கீழே போனால் அதுக்கு பேரே வேறையா. நடிகர் விஜயெல்லாம் அரசியலுக்கு வரணும்னு துடிக்கிறீங்களே, எந்த மூஞ்சி எந்த முகரக்கட்டையை வச்சுக்கிட்டு நீங்கள் அரசியலுக்கு வருவீங்க? என் முதலமைச்சர் ஆகணுங்கிற வேற கனவு வேற. எங்கள் முதல்வர்னு போட்டு வால்போர் அடிச்சு ஒட்டிக்கிறானுவ. இதெல்லாம் கேவலமா இல்லையா? கேரளாவில் போய் பாருங்க, எந்த நடிகருக்காவது பாலாபிஷேகம் பண்றானா? எந்த நடிகராவது எலெக்ஷன்ல என்ன ஓட்டு போடுறானா? தமிழ்நாட்டு மக்கள் எப்பொழுதுமே ஏமாளியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். புதுக்கோட்டை மாவட்டத்திலே கஜா புயல் வந்தது. ஏன்னா தமிழ்நாடு அரசு கொடுக்கப்பட்ட நிதிகளை பெரிய அளவுக்கு அங்கே கஜா புயல் அந்த விஏஓ முத கொண்டு, தாசில்தார் முத கொண்டு, அந்த வருவாய் பேரிடர் மேலாண்மை அந்த நிர்வாகிகள் முத கொண்டு பெரிய அளவுக்கு கொள்ளையடிச்சிட்டாங்க. அப்போ அரசாங்கத்தை நம்பி நடிகர்கள் பணம் கொடுப்பார்களான்னா கொடுக்க மாட்டாங்க. ரைட்டு, உங்களுடைய ரசிகர்களை நம்பி பணம் கொடுங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் உங்களுடைய விஜய் ரசிகர் நற்பணி மன்றத்தினுடைய மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர் இருக்காருன்னா அவர்கிட்ட 1 கோடி ரூபா கொடுத்து எப்போ அதெல்லாம் ஏதாவது உணவுப் பொருட்களை ஏதோ கொடுக்க சொல்லுங்க கொடுங்க. ரஜினி அது மாதிரி உங்களுடைய ரசிகர் மன்றத்தினுடைய மாவட்ட தலைவர்கிட்ட கொடுத்து ஒரு 5 கோடி கொடுத்து கொடுக்க சொல்லுங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கு 5-5 கோடி கொடுக்கலாமே ரஜினி. நீங்கள் அரசாங்கத்தை நம்பி கொடுக்க வேண்டாம். அரசாங்கம் ஏப்பமிட்டு விடும் என்று எங்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். உங்களுடைய ரசிகர்களை நம்பி நீங்கள் பணம் கொடுக்கலாம் இல்லையா? ஆக இந்த இயற்கை கொடுத்திருக்கிற இந்த மிகப்பெரிய ஒரு அழிவு நிலையிலிருந்து, விளிம்பு நிலையிலிருந்து நாமெல்லாம் தப்பித்துக் கொள்வதற்கு எப்படியெல்லாம் நம்ம பாடுபட போகிறோம். இனி வரும் காலகட்டங்களில் இந்த நடிகர்களுக்கெல்லாம் கூஜா தூக்கிட்டு அவங்களுக்கு குண்டி கழுவிட்டு தெரியாம நீங்கள்லாம் தயவு செய்து இந்த விஜய், ரஜினி போன்றவர்கள்லாம் இனிமேல் வந்து முதலமைச்சர் ஆகணும். இந்த மக்கள் நீதி மையத்தினுடைய கமல்லாம் பல கோடிக்கு அதிபதியாக பல ஆயிரம் கோடி வச்சிருக்கானே, ஏன் இந்த மாதிரி அற்ப பணத்துக்காக வேண்டி ஏன் அற்ப பதறா நீங்கள் அலையிறீங்க? புகழுக்காக வேண்டி அலையிறீங்க, எம்பி ஆகணும்னு துடிக்கிறீங்க. இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யுங்க அப்படிங்கிறத நாம சொல்கிறோம். இந்த மிக்ஜாம் புயல்லையும் சரி, தென் மாவட்டத்தில் நடந்த புயல் மழை வெள்ளத்துலையும் சரி, நடிகர் சீமா, அது நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் வந்து பெரிய அளவுக்கு உதவிகள் செஞ்சுக்கிட்டு வர்றாரு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இது போன்ற எல்லாருமே உதவிகள் தன்னால் முடிந்த உதவிகளை வந்து கிருஷ்ணசாமியோ ஜான் பாண்டியனோ மூவேந்திர முன்னேற்ற கழகத்தினுடைய ஸ்ரீதர் வாண்டியாரோ இன்னும் பெரிய அளவுக்கு அவங்களால முடிந்த உதவிகளை கொடுத்து அனுப்பிட்டு இருக்காங்க. உண்மையாக நம்ம பாராட்டுறோம். ஆனாலும் கூட இந்த திராவிட முன்னேற்ற கழகம் செய்ய வேண்டிய பணிகளை முறையாக செய்யாமல் இருக்கிறது. அவர்கள் அவர் அரசு நிர்வாகத்தை வைத்து முறைப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள் ஒழிய, இப்போ உதயநிதி அவருடைய ரெட் சினிமாவோ அதெல்லாம் வச்சு பல கோடி ரூபா அங்கே உதவி பண்ணலாமே. ஆக இந்த மக்கள் வந்து மிகவும் அழிவின் விளிம்பில் இருக்கிறார்கள். அதே போல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எடப்பாடி பழனிசாமி சும்மா போயிட்டு சும்மா பிஸ்கட்டு ரொட்டி ஏதோ கொடுத்தா போதுமா? பல கோடி பல ஆயிரம் கோடி பணம் வச்சிருக்கீங்களே, அந்த பணத்தை வச்சு என்ன பண்ண போறீங்க? டிடிவி தினகரன்லாம் போய் சும்மா அரசாங்கம் உதவி செய்யும், எங்களால் முடிஞ்ச சோறு போட்டலாம்னா அவர் டிடிவி தினகரன்ட்டு 50,000 கோடி இருக்குது, அதை போய் கொண்டு கொடுக்கலாமே. அம்மையார் சசிகலா அவர்களுடைய சொத்துக்கள் முடக்கம் செய்யப்பட்டது என்று சொல்கிறார்கள். ஆனால் டிடிவி தினகரனுடைய சொத்து மதிப்பு தோராயமாக 50 கோடி ரூபாய். லண்டன்லேயே பெரிய அளவுக்கு சொத்து இருக்கு. ஆக நாம இந்த அதாவது நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவோம், செத்தார்க்கு நாம் அழுதும் நாம் செத்தால் பிறர் அழுவார். அதுதான் வாழ்க்கை. ரஜினி சாகும்போது நாங்கள் 10 பேர் அழுவணும், விஜய் சாகும்போது நாங்கள் 10 பேர் அழுவணும், நான் சாகும்போது 10 பேர் அழுவணும். பிறருக்கு உதவி செய்யுங்கள், பிறருக்காக வேண்டி குரல் கொடுங்கள். ஆகையினால தமிழ்நாட்டு மக்கள் இனி வரும் காலகட்டங்களில் இந்த நடிகர்களுக்கெல்லாம் பாலாபிஷேகம் எங்கேயாவது திருச்சியில் ஏதாவது பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு பொதுநல வழக்கு போட்டு நிச்சயமாக தடுக்கக்கூடிய ஒரு வேலையை நாம் செய்ய வேணும். எல்லோருமே அந்த வேலைகளை நம்ம செய்யணும். திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விஜய் ரசிகர் நற்பணி மன்றத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்லாம், ஐயா விஜய் அவர்களே தூத்துக்குடிக்கு 1 கோடி ரூபா பணம் கொடுங்க, நான் கொண்டு போய் கொடுக்குறோம், இல்லைன்னா நீங்கள் வாங்க உங்கள் கையால் எல்லாத்துக்குமே சோறு பொட்டலம் ஏதாவது உதவி செய்யும், குடும்பத்துக்கு ஒரு 2000 ரூபா 3000 ரூபா கொடுப்பேன்னு கேளுங்க, கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அரசியலுக்கு வரணும், முதலமைச்சர் ஆகணுங்கிற அற்ப ஆசை, அற்ப பதறாக அலைகிறீர்கள் பதவிக்காக. ஆகையினாலே தமிழ்நாட்டு மக்கள் இனியாவது வரும் காலகட்டங்களில் இந்த நடிகர்களுக்கு வந்து நம்ம வந்து பாலாபிஷேகம் பண்ணுறது, அவருடைய படத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறது, பச்சை குத்திக்கிறது, இது போன்ற வேலைகள்லாம் செய்யாமல் இருக்க வேண்டும், விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் அடியில் இருக்கக்கூடிய நம்மிலிருந்து பிரிந்த மாநிலம் தான் கேரளா மாநிலம். எவ்வளோ விழிப்புணர்வாக இருக்கான் நடிகர் வந்து அரசியலுக்கு வந்தால் போடா நாயன்றான். அவனுக்கு நடிகர் படம் வந்துச்சுன்னா போய் படம் பார்க்குறதோட முடிஞ்சு போச்சு. அதுவும் 1000 2000 கொடுத்தெல்லாம் படம் பார்க்கறதில்ல. அப்படி ஒரு நிலைமையெல்லாம் கேரளாவில் கிடையாது. தமிழ்நாட்டு மக்கள் எப்பொழுதுமே ஏமாளியாக இருக்கிறார்கள். இனி வரும் காலகட்டங்களில் இந்த திரைப்பட நடிகர்களுக்கெல்லாம் பாலாபிஷேகம் செய்து நீங்கள் அது போல செய்ய வேண்டாம். அப்படி பண்ணுறா இருந்தால் நடு வீதியில் நிப்பாட்டி வச்சு எவன்லாம் வந்து இந்த மழை புயல்களுக்கெல்லாம் உதவி செய்யலை அவனுடைய புகைப்படத்தை வச்சு சாணியை முக்கி வச்சு அடிங்க, அதை செய்யுங்க. ஆகையினால தமிழ்நாட்டு மக்கள் மிகவும் விழிப்புணர்வு எடுக்க வேண்டும். இந்த அரசாங்கம் இன்னும் கூடுதலாக இந்த மழை புயல் வெள்ளங்களுக்கெல்லாம் இன்னும் கூடுதலாக உதவிகள் செய்திருக்க வேண்டுமோ என்ற ஒரு நிலை தான் இருக்கிறது. அதே நேரத்தில் மத்திய அரசை பார்த்து உதயநிதி சொல்கிறார், மொப்பை விட்டு பணமா என்று சொல்கிறார். மத்திய அரசிடம் கேட்டிருக்கிறோம், கண்டிப்பாக அவர்கள் கொடுப்பார்கள், எங்களை நிலைமையை புரிய வைப்போன்னு சொன்னால் அவன் எவ்வளோ பெரிய கொடூரமானவனாக இருந்தாலும் அவனுக்குன்னே ஒரு மனசாட்சி ஒரு இதுவும் எவ்வளோ பெரிய கல்லையும் சொல்லக்கூடிய வார்த்தைகளை வைத்து தான் நம்ம கரைக்க முடியுமே தவிர, ஏன்னா உங்கள் அப்பா விட்டு பணமா ngோத்தா விட்டு பணமான்லாம் சொல்லி சனாதனம் போன்ற வார்த்தைகளை பேசி ngோத்தா விட்டு உங்க அப்பா விட்டு பணமா என்று சொன்னதுனால அவங்க ரொம்ப வேசப்பட்டாங்க. பாஜக ஒன்றும் இங்கே யோக்கிய சிகாமணியும் கிடையாது. நினைச்சா ஒரு 2000 கோடி 3000 கோடி கொடுக்கலாம். கொடுப்பதற்கு அவர்களுக்கு மனம் இல்லை. இங்கே என்ன ஓட்டு போட மாட்டாங்கன்னு நீங்கள் கொடுத்தா தானே ஓட்டு போடுவாங்க. இந்த தூத்துக்குடி தென் மாவட்ட பகுதியில் இந்த புயலுக்காக வேண்டி ஒரு 3000 கோடி 2000 கோடி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓட்டு போட போகிறாங்க. ஏன்னா அதனால இந்த பிராந்தியத்திலே வாழ்கின்ற, இந்த தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற மக்களை இரண்டாந்தர குடிமக்களாக மேலே இருக்கக்கூடிய டெல்லி நினைத்து கொண்டு இருக்கிறது. அதற்கு ஏற்றால் போல அவர்களுக்கு கெட்ட பெயர் வர வேண்டும் என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் உங்க அப்பா வீட்டு காசா அவங்க அப்பா வீட்டு காசான்னு சொன்னதுனால ரெண்டு பேர்த்துக்கும் வேகம் வர்றது. மொத்தத்தில் பாதிக்கப்படுவது நம்ம, ஓட்டு கிடைக்காம போறதுக்கு பாஜக, பாஜக மீண்டும் தமிழ்நாட்டு மக்களை பழிவாங்கும். இப்படியான சூழ்நிலைகள் இருக்கு. இனி வரும் காலகட்டங்களில் மக்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். யாரெல்லாம் நமக்கு உதவி செஞ்சாங்க, யாரெல்லாம் குரல் கொடுத்தாங்க என்பதெல்லாம் கணக்கில் வைத்துக் கொண்டு வருகிற நாடாளுமன்றத்தில் சரியான பாடம் புகட்ட வேண்டும். இந்த மிக்ஜாம் புயல் மற்றும் தென் மாவட்ட புயல்களால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, ராமநாதபுரம் போன்ற பகுதி மக்கள்லாம் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் சரியான பாடம் புகட்ட வேண்டும் என்பது தான் அந்த செய்தியின் வாயிலாக தெளிவுறும். இயற்கையிடம் நாம் இறைவனிடம் வேண்டுவது என்னவென்றால், அதாவது ஒரு மாவட்டம் இருக்கிறதுன்னு சொன்னால் ஒரே வருடத்திலே பெய்யக்கூடிய மழையை நாலே நாளில் பெஞ்சுன்னா அந்த மாவட்டம் தாங்குமா? இயற்கை வருண பகவான் கொஞ்சம் கருணை காமிச்சு நிச்சயமாக அந்த மக்களை காக்க வேண்டியது இறைவனுடைய கடமை. இறைவன்கிட்ட தான் நம்ம வந்து அழுது புலம்ப முடியுமே தவிர வேற யார்ட்டும் நம்ம அழுது புலம்ப முடியாது. விழிப்புணர்வோடு இருங்கள். எந்த நடிகருக்கும் இனிமேல் பாலாபிஷேகம், கும்பாபிஷேகம், பால் ஊத்துறது போன்ற வேலைகளை எல்லாம் செய்யாதீர்கள். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் யார் யாருக்கு ஓட்டு போடணுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஒரே கட்சிக்கே, ஒரே சமுதாயத்திற்கே, ஒரே கட்சியை 40 நாடாளுமன்ற தொகுதியும் ஒரே கட்சிக்கு வெற்றி வாய்ப்பினை கொடுத்து விடாதீர்கள். பரந்துபட்ட வெற்றி வாய்ப்பினை கொடுங்கள். யார் யார் உதவி செஞ்சாங்க அப்படிங்கிறத கணக்கில் கொண்டு வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் படம் போட்டுங்கள். இனி வரும் காலகட்டங்களில் விஜயோ, நடிகர் ரஜினிகாந்தோ, விஷால் போன்ற இன்னும் நடிகர்லாம் இருக்காங்களே, அரசியலுக்கு வரேன்னு சொல்லி யாராவது சொன்னாங்கன்னா செருப்பால் எடுப்பண்டா நாயேன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.